சுரபியை அசிங்கப்படுத்தி பழிவாங்க துடிக்கும் அனைவரையும் ஒவ்வொருவராக விக்ரம் பழி தீர்த்து வருகிறான். இனி அடுத்து அவனுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கும்? ஸ்டீஃபன் கிங்கின் ஆட்கள் சிலர் சென்று கிருத்திகாவை ராகுலிடமிருந்து பிரித்து இழுத்து சென்றனர். டேய், என்னை எங்கடா அழைச்சிட்டு போறீங்க? என்னை விடுங்கடா, என்னை விடுங்கடா, எதுக்காகடா என்னை இழுத்துட்டு போறீங்க என்று கிருத்திகா கத்திக்கொண்டே இருக்க ராகுலும் அவர்களை பார்த்து, டேய் விடுங்கடா அவளை, இப்ப எங்கடா இழுத்துட்டு போறீங்க என்று அவனும் கத்தினான். ஸ்டீஃபன் கிங் சிரித்தவாறு அவன் அருகில் வந்து, <laughs> இங்க பாரு ராகுல், ஒழுங்கா நான் கேட்ட பணத்தை நீ கொடுத்துட்டேன்னா உன்னோட ஒய்ஃபை நீ பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம். இல்லாட்டி அடுத்தடுத்து என்ன நடக்கும்னு என் கூட கூட்டு வச்சிருந்த உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று மிரட்டும் தொனியில் சொல்ல ராகுலுக்கு என்ன சொல்வதென்றே ஒன்றுமே புரியவில்லை. சிறிது நேரம் குழம்பி தவித்தவன் ஒரு நிமிட யோசனைக்கு பின் ஏதோ முடிவுக்கு வந்தவனாய் முகத்தில் தெளிச்சியுடன் ஸ்டீஃபன் கிங்கை பார்த்து, இங்க பாரு ஸ்டீஃபன் கிங், இப்போ என்னோட கையில லிக்விட் கேஷ் எதுவுமே இல்லை. பேங்க்ல போயிட்டு டைரக்டா எடுத்தாதான், அதனால நான் போய் உடனே எடுத்துட்டு வந்துடுறேன் என்று சொன்னதும் அவன் சொன்னதை கேட்ட ஸ்டீஃபனும் நந்தகுமாரும் மாறி மாறி சிரிக்க ஆரம்பித்தனர். அவனது இந்த முடிவுக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்த நந்தகுமார் மெதுவாக தனது பார்வையில் விக்ரம் விழுகிறானா என்று தேடி பார்க்க அங்கே இருந்த கூட்டத்திற்கு நடுவில் மறைந்திருந்த விக்ரம் அவனது கண்களில் பட்டான். அவனை பார்த்த நந்தகுமார், இப்ப நாங்க என்ன சார் பண்ணணும் என்று சைகையில் கேட்க விக்ரம் ஏதும் பேசாது அங்கிருந்து வெளியே சென்றான். அவன் வெளியே சென்ற சில நிமிடங்களிலேயே நந்தகுமாரின் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. இதுக்கு மேல நான் இவங்களை என்ன பண்ணலாம்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரையும் உங்க பொறுப்புல விட்டுட்டேன். அதனால முடிவு உங்களுடையது. ஸோ என்ன பண்ண நினைக்கிறீங்களோ பண்ணிக்கோங்க என்று ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பியவன் அங்கிருந்து ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஏறி அமரவும் அவனுடன் வந்த ராக்கெட் ராஜா அந்த காரை ஸ்டார்ட் செய்தான். ராக்கெட் ராஜா காரை ஓட்டி கொண்டு வர விக்ரமோ மிகவும் நிம்மதியாக தூங்கிக் கொண்டு வந்தான். இரவு முழுவதும் தூங்காமல் அங்கும் இங்கும் அலைந்ததால் அவனுக்கு இந்த தூக்கம் மிகவும் தேவைப்பட்டதாகத்தான் இருந்தது. சிறிது நேரம் பயணத்திற்கு பின் திடீரென அவன் ஏதோ யோசனை வந்தவனாக கண் முழித்தான். பேபி நேற்று நைட் நம்மளுக்கு கால் பண்ணுச்சு. ஆனா நம்ம இங்க நந்தகுமார் அம்மாவை காப்பாத்துறதுல எல்லாத்தையும் மறந்துட்டோம். இப்போ முட்டைக்கண்ணி ரொம்ப கோவமா இருப்பாளே, கண்ணை உருட்டி உருட்டி நம்மளை மிரட்ட போறா. இப்போ என்ன பண்றது, என்ன பண்றதுனே தெரியலையே என்று யோசித்தவன், கரெக்ட், இதுதான் சரியான ஐடியா. இதையே நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி எப்படியாச்சும் அவளுக்கு நம்ம மேல இருக்க கோவத்தை கொஞ்சம் லைட்டா குறைச்சி பார்ப்போம் என்று யோசித்தவன் வேகமாக தனது மொபைலை எடுத்து சுரபிக்கு கால் செய்தான். அத்தனை நேரமும் அவனது போனுக்காகவே காத்திருந்து ஏங்கி போயிருந்தவள் அவன் அழைக்கவே இல்லை என்ற கோபத்திலும் கவலையிலும் ஒரு சேர வந்து அழுகையால் தன் கண்களில் வடிந்த கண்ணீரை கூட துடைக்காமல் மிகவும் சோர்ந்து போய் தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது தனது போனின் காலர் டியூன் சத்தத்தால் கண் விழித்தவள் வேகமாக அந்த போனை எடுத்து பார்க்க அதில் விக்ரம் என்ற பெயர் இருந்தது. உடனே கோபத்தில் அந்த போனை தூக்கி எறிய போனவள் ஏதோ மனமில்லாமல் அதில் தெரிந்த விக்ரம் என்ற பெயரை ஒரு நொடி பார்த்துவிட்டு அதை அட்டன் செய்தாள். ஆனால் அவளது வாயில் இருந்து ஒரு வார்த்தை கூட வரவே இல்லை. பேபி, நீ இப்ப என் மேல கோபமா இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உடனே நீ கிளம்பி நான் உனக்கு ஷேர் பண்ற லொக்கேஷனுக்கு வந்துடு. ஓகேவா பேபி? அங்க வச்சு நம்ம எல்லா விஷயத்தையும் டீல் பண்ணிக்கலாம் என்று சொல்லிவிட்டு போனை அவன் கட் செய்ய போன சமயம், நீ கூப்பிட்டதுமே நான் வருவேன்னு நினைச்சுக்கிட்டியா? என்னால வர முடியாது, ஒழுங்கா போனை வைடா என்று மிரட்ட அவன் சிரித்து கொண்டே, ஐயோ பேபி, நீ கண்டிப்பா அங்க வருவ, அது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று சொன்னவன் போனை கட் செய்தான். அதன் பின் தூக்கம் அவனை அறியாமல் அவனது கண்களை குடிகொண்டது. எத்தனை நேரம் தூங்கினான் என்று தெரியவில்லை. ராக்கெட் ராஜா காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தியதில் கண் முழித்தவன் ஜன்னல் வழியாக வெளியே பார்க்க, பிருந்தாவனம் வெல்கம்ஸ் you என்று ஸ்டைலாக ஆங்கிலத்தில் எழுதியிருந்த போர்டை பார்த்துவிட்டு, ஓ ஸ்பாட்டுக்கே வந்தாச்சா என்று சொல்லியவாறே காரில் இருந்து இறங்கப் போனவனின் பார்வை ஒரே இடத்தில் நிலை குத்தி நின்றது. ராஜா, நீ கிளம்பலாம் என்று சொன்னதும், ஓகே சார், ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க என்று சொன்ன ராக்கெட் ராஜா அங்கிருந்து கிளம்பினான். அதன் பின் சிரித்துக்கொண்டே அவள் அருகில் வந்தவன் அவள் முகமெங்கும் தன் முத்த மழையை பொழிய ஆசைப்பட்டாலும் அது இப்போதைக்கு முடியாத காரியம் என்பதை உணர்ந்து தனக்குள்ளேயே அந்த ஆசை அனைத்தையும் அடக்கிக் கொண்டே அவளை பார்த்து, ஹாய் பேபி என்று சொல்லி சிரித்தான். ஆனால் சுரபியோ அவனை வெட்டவா குத்தவா என்பது போல் முறைத்து கொண்டு நின்றாள். எதுக்குடா எனக்கு ஃபோன் பண்ணல? நான் கோவமா கட் பண்ணா ஃபோன் பண்ண மாட்டியா? உனக்கு அவ்வளவு திமிரா? நான் கோவமா கட் பண்றேன்னா எதுக்காக கட் பண்றேன், ஏன் கட் பண்றேன், எதுவுமே உனக்கு கேட்கணும்னு தோணலையா? நீ பேசாம காலையில ஃபோன் பண்ணி இங்க எதுக்காக வர சொன்ன? நான் கூட ஏதோ பிசினஸ் மீட்டிங் விஷயமா யாரையோ பார்க்க போறோன்னு தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா யாரையுமே காணோம் என்று அவள் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அவளை ஒரு குரல் அழைத்தது. ஏய், நீ புருஷோத்தமன் ஃபேமிலியோட பொண்ணு சுரபி தானே என்று அவள் கேட்க சுரபியும் விக்ரமும் குரல் வந்த பக்கம் திரும்பினர். அங்கே தீபிகா தான் கூலர்ஸை மாட்டியவாறு ஸ்டைலாக அவர்கள் முன்பு நின்று கொண்டிருக்க அவள் அருகில் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். திமிராக அவர்கள் இருவர் முன்னும் நடந்து வந்தவள், ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? உங்க ரெண்டு பேரையும் இங்க உள்ள வர்றதுக்கு ஃபர்ஸ்ட் அலோ பண்ணாங்களா என்று கேட்க, ஏமா உன்னையே உள்ள விடுறப்ப எங்களை உள்ள விட மாட்டாங்களா என்ன என்று விக்ரம் அவளை பார்த்து பதிலடி கொடுக்க, ஹேய் என்ன விக்ரம் ஓவரா பேசுற? ஏண்டா உன்னோட ஸ்டேட்டஸும் என்னோடைய ஸ்டேட்டஸும் ஒன்னா? ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வீடு வாங்குறதுக்கு உங்ககிட்ட அந்த அளவுக்கு காசு இருக்குதா என்ன என்று தீபிகா அவனை பார்த்து ஏளன சிரிப்பு ஒன்றை சிரித்தவாறு கேட்டவள் தன் அருகில் நின்று கொண்டு இருந்தவனை கைகாட்டி, இது யார் தெரியுமா? ஸ்டீஃபன் கிங் கேள்விப்பட்டிருக்கீங்களா? One of the best mafia don. அப்படிப்பட்டவரோட செல்ல பையன் ராஜ். இவருக்கும் எனக்கும் இன்னும் கொஞ்ச நாள்ல மேரேஜ் ஆக போகுது. அப்படிப்பட்ட என்னோட ஸ்டேட்டஸ் பத்தி நீ பேசுறியா என்று திமிராக சொன்னவள் அதன் பின் சுரபி பக்கம் திரும்பி, சுரபி, நீ இந்த காலத்து பொண்ணுன்னு என்னால கொஞ்சம் கூட நம்பவே முடியல. நான் உனக்கு ஒரு ஃப்ரீ அட்வைஸ் கொடுக்கட்டுமா? ஒழுங்கா இந்த லோக்கலான ஆள் கூட சேர்ந்து சுத்துறதை விட்டுட்டு சந்திரனை மேரேஜ் பண்ணிக்கோ. சந்திரன் உன்னை எந்த அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, உனக்காக என்ன வேணா பண்றதுக்கு தயாரா இருக்காரு. அப்படிப்பட்ட ஆள் கூட சேர்ந்து இருக்கிறதுக்கான வழியை பாரு. நீ இவன் கூட சேர்ந்து குப்பை வாழ்க்கை வாழ்றதுக்கு பதிலா சந்திரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மகாராணி மாதிரி வாழப்பாரு. யோசிச்சு நல்ல முடிவா எடு என்று சொன்னாள். அப்பொழுது லூசிஃபரிடமிருந்து விக்ரமிற்கு போன் வந்தது. போனை அட்டன் செய்தவாறு ஒரு ஓரத்திற்கு சென்றவன் அவனிடம் பேச ஆரம்பித்தான். இங்கே தீபிகா சுரபியிடம், அவங்கிட்ட என்ன தகுதி இருக்குன்னு நீ அவனோட சேர்ந்து இங்க வந்திருக்க? உன்னை பார்த்தா எனக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல என்று அவள் சொல்லிக்கொண்டே போக சுரபிக்கோ கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. Hey, stop it your nonsense talking. என்ன உன்ன மாதிரி காசுக்கு போறவன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என் லைஃப் பத்தியும் என்னோட ஹஸ்பண்ட் பத்தியும் பேசுறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இதுக்கு மேலேயும் நீ ஏதாவது பேசினா நான் பேச மாட்டேன். அப்பொழுது தனது போனை காதில் வைத்தவாறு அங்கு வந்த விக்ரம், என்ன நான் சொன்னது கேட்டுச்சா என்று சொன்னவாறு போனை கட் செய்தான். எதிர்முனையில் இருந்து ஸ்பீக்கரில் இதையெல்லாம் கேட்ட ஸ்டீஃபன் உடனே தன் மகன் ராஜிற்கு கால் செய்தான். ராஜ் தனது போன் அடித்ததும் அதை அட்டன் செய்து காதில் வைத்தான். எதிர்முனையில் இருந்து ஸ்டீஃபன் அவனிடம் என்ன பேசினானோ தெரியவில்லை. அவன் உடனே பலார் பலார் என்று தீபிகாவின் கன்னத்தில் கோபமாக அறைய ஆரம்பித்தான். அங்கே என்ன நடந்தது, யார் போனில் பேசினார்கள், ராஜ் ஏன் இப்படி நடந்து கொள்கிறான் என்று தீபிகாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. ராஜ் டியர், உனக்கு என்னாச்சு? எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் என்ன தப்பு பண்ண என்று முகத்தை மிகவும் அப்பாவியாக வைத்துக் கொண்டு கேட்டாள். அவளை பார்க்க பார்க்க ராஜின் கோபம் அதிகமாகிக் கொண்டேதான் போனது. என்னடி அழுது சீன் போட்டு நாடகமாட பாக்குறியா? உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாது. நீ எத்தனை பேர் கூட வெளியே ஊர் சுத்திக்கிட்டு இருக்கவன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனா என்கிட்ட காசு இருக்குன்றதுக்காக இப்ப வந்து ஒட்டிட்டு நீ எல்லார் முன்னாடியும் சீன் போட்டுட்டு திரியிற. நான்லாம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. மரியாதையா இப்போ விக்ரம் சார்கிட்டையும் சுரபி மேடம் கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். அப்படின்னா மட்டும்தான் நீ இங்க இருந்து உயிரோட போகவே முடியும். இல்ல நான் உன்னை கொன்றுவேன், பாத்துக்கோ என்னது விக்ரம் சாரா? என்னாச்சு இவனுக்கு? எதுக்காக இப்படி பைத்திய மாதிரி பிஹேவ் பண்றான் இவன் என்று தீபிகா பயத்தில் ஒன்றும் புரியாமல் புலம்பி தவித்தாள். ஏய் என்னடி, நான் சொல்லிக்கிட்டே இருக்க, நீ முழிச்சுக்கிட்டு இருக்க? மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு ஒழுங்கா என்று அவன் விடாது தீபிகாவை மிரட்டிக் கொண்டிருக்க இதையெல்லாம் பார்த்த சுரபிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்ன நடந்துச்சு? ஒரு ஃபோன் வந்துச்சு, அதுக்கு முன்னாடி அமைதியா நின்றுட்டு இருந்தவன் இப்ப திடீர்னு இந்த அளவுக்கு ஆக்ரோஷமா மாறி இவளை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் என்று அவள் யோசிக்க அதே போலதான் தீபிகாவும் குழம்பினாள். ஆனால் இதையெல்லாம் பார்த்த விக்ரம் நக்கலாக சிரித்து கொண்டிருந்தான். அவனால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. இங்கே ராஜ் மீண்டும் தீபிகாவை மிரட்ட ஆரம்பித்தான். என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ என்னடானா எதுவுமே பேசாம நான் சொல்றதுக்கு ஒரு மதிப்பு இல்லாம இப்படி அமைதியா நின்னுகிட்டு இருக்க? இப்ப நீ மேடம் கிட்டையும் சார் கிட்டையும் மன்னிப்பு கேட்க போறியா, இல்ல நான் உன்னை ஷூட் பண்ணட்டா என்று அவன் கன்னை லோட் செய்ய போன சமயம் உயிருக்கு பயந்தவள் வேகமாக ஓடி சென்று சுரபியின் காலில் விழுந்தாள். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு, இனிமே நான் உன்னை அந்த மாதிரி பேச மாட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க ரெண்டு பேரும், என்னை மன்னிச்சிட்டேன்னு ராஜு கிட்ட சொல்லு சுரபி ப்ளீஸ் என்று அவள் காலில் விழுந்து கெஞ்சினாள். சுரபி மனதுதான் குழப்பத்தில் குடிகொண்டது. என்ன நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையே என்று அவள் குழம்பிக் கொண்டிருக்க அவள் குழப்பமான மனதை தெரிந்து கொண்ட விக்ரம் அவள் கைகளை பற்றி கொண்டு, பேபி வா நம்ம போகலாம் என்று சொல்லி அவளை அங்கிருந்து அழைத்து சென்றான். ஆனால் இன்னமும் அவனது முகத்தில் இருந்த அந்த நக்கலான சிரிப்பு மட்டும் குறையவே இல்லை. என்னோட பேபியை அவமானப்படுத்த நினைக்கிற உங்க எல்லாரோட நிலைமையும் இந்த மாதிரி தான் மோசமா இருக்கும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே அங்கிருந்து சென்றான். ஆனால் சுரபிக்கோ இது ஒன்றுமே தெரியவில்லை. சந்தேகமான மனநிலைமையுடன் விக்ரமிடம், விக்ரம் இங்க என்ன நடந்துச்சு? எதுக்காக அந்த ராஜ் தீபிகாவை போட்டு இப்படி அடிச்சான்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த ராஜ் நல்லா தான் அவ கூட நின்றுகிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு, அதுக்கப்புறம் போட்டு அவளை இந்த அடி அடிக்கிறான், கொல்ற அளவுக்கு போயிட்டான் என்று அவள் குழப்பமாக கேட்க, அதுக்கான பதில் எனக்கு எப்படி பேபி தெரியும்? நீ அவங்கிட்ட தான் போய் கேட்கணும். ஒருவேளை அவளை பத்தி ஆல்ரெடி நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த விஷயம் இவனுக்கு தெரிஞ்சிருக்குமோ என்னமோ. ஃபோன் பண்ணவங்க அவளை வேற எங்கேயாவது வேற ஏதாவது ஒரு பையன் கூட பார்த்தேன்னு அவன்கிட்ட சொல்லியிருக்கலாம். அதனால கல்யாணம் பண்ணிக்க போற பையன்ற முறையில அவன் மேல கோவப்பட்டு இவன் அடிச்சிருக்கலாம். இதை பத்தி நமக்கு என்ன பேச்சு? நீ முதல்ல நான் கேட்டதுக்கான பதிலை என்கிட்ட சொல்லு என்று அவன் சொல்ல அவன் பக்கம் திரும்பியவள், என்ன பதில் உன்கிட்ட சொல்லணும் என்று கேட்டாள். பேபி, இங்க இருக்கிறதுலேயே உனக்கு எந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லு என்று கேட்க, அதை கேட்டு பொறுமை இழந்த சுரபி அவனிடம், விக்ரம், நீ மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட விளையாடுறதை நிறுத்து. என்ன தைரியத்துல நீ வீடு வாங்கலாம்னு முடிவு பண்ணிருக்க? அந்த அளவுக்கு உன்கிட்ட பணம் இருக்குதா? இங்க வீடு வாங்கணும்னா குறைஞ்சது நம்ம கையில 1 கோடி ஆச்சு இருக்கணும். அப்படி அந்த அளவுக்கு பணம் இப்போ உன்கிட்ட இருக்குதா என்று அவள் கேட்க, என்ன வீடு வேணுமோ அதை மட்டும் செலக்ட் பண்ணு பேபி, அதை விட்டுட்டு உன்னுடைய கியூட் மூளையை கசக்காத பேபி என்று அவன் சொல்ல, அனாவசியமா என்னோட டைமை வேஸ்ட் பண்ணாத ப்ளீஸ், எனக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் கிளம்பணும். அது மட்டும் இல்லாம நாம இந்த மாதிரி இங்க நிக்கிறத பார்த்தா செக்யூரிட்டி நம்ம கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாங்க. ஏன்னா இங்க செக்யூரிட்டி அந்த அளவுக்கு ரொம்ப டைட் என்று அவள் சொல்ல, ஆமா பேபி, நானும் அதையே தான் சொல்றேன், இங்க செக்யூரிட்டி ரொம்ப டைட், அதனால நீ இங்க இருக்கிறது தான் உனக்கு ரொம்ப ரொம்ப சேஃப். <laughs> அனாவசியமா யாருமே இங்க உள்ள நுழைய முடியாது என்று விக்ரம் சிரித்து கொண்டே சொல்ல, அப்பொழுதுதான் சுரபிக்கு ஒரு விஷயம் நினைவிற்கு வந்தது. அவர்கள் உள்ளே வந்ததில் இருந்து எந்த ஒரு செக்யூரிட்டியும் அவர்களை தொந்தரவு செய்யவே இல்லை. அது மட்டுமல்லாமல் அவர்கள் இருவரும் உள்ளே நுழைந்த போது கூட செக்யூரிட்டி ஒருவர் அவர்களுக்கு சல்யூட் வைத்தாரே தவிர அவர்களை தடுக்கவே இல்லை. அதை யோசித்து பார்த்தவள், ஆமா, எந்த செக்யூரிட்டியும் நம்மளை வெளியே போக சொல்லவே இல்லையே என்று கேட்டவாறு அவனுடன் சேர்ந்து நடந்து கொண்டிருக்க விக்ரம் மிகப்பெரிய வீட்டின் முன் நின்றான். அதை வீடு என்று சொல்வதை விட மிகப்பெரிய பங்களா என்று சொல்லலாம். அத்தனை பெரியதாக அவ்வளவு அழகாக அந்த வீடு இருந்தது. அப்படிப்பட்ட அந்த பங்களாவை பார்த்ததுமே சுரபியின் கண்கள் சந்தோஷத்தில் மிளிர ஆரம்பித்தது. விக்ரம், இங்க பாத்தியா அந்த வீடு பார்க்க எந்த அளவுக்கு அழகா இருக்குன்னு? உண்மையாவே இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று சொல்ல, அப்படியா, அப்படின்னா அந்த வீட்டை நீயே வச்சுக்கோ என்று சொல்லி அவளது கைகளில் சாவி ஒன்றை கொடுத்தான். அந்த வீட்டை தான் அவனும் அவளுக்கான பரிசாக வாங்கியிருந்தான். அதையே அவளும் ஆசைப்படவும் அவனுக்குள் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அதை சொல்ல வார்த்தையின்றி தவித்தான். விக்ரம், நீ என்ன சொல்ற? நிஜமாவா? என்னால நம்பவே முடியல என்று சொன்னவள் தன் கைகளில் இருந்த சாவியை பார்த்தவாறு, விக்ரம், நிஜமாவே இதுதான் இந்த வீட்டோட கீயா? அப்படின்னா அந்த வீட்டை விலைக்கு வாங்கியாச்சா என்ன என்று அவள் மிகவும் ஷாக்காகவே கேட்டுக்கொண்டிருக்க, என்ன பேபி, உனக்கு இன்னும் என் மேல நம்பிக்கை வரலையா? இந்த வீடு இப்போ உனக்கான வீடு, நீ ஆசைப்பட்ட மாதிரி இங்கேயே இருக்கலாம் என்று சொல்ல சுரபியின் மனது மீண்டும் சந்தேகத்திற்குள் நுழைந்தது. வீட்டின் அழகிலேயே தன்னை மறந்து இருந்தவளுக்கு திடீரென்று பலவிதமான உணவு வகைகளின் வாசனை அவள் மூக்கை துளைத்தது. அது அவளுக்கு பசியை ஏற்படுத்தியது. உடனே விக்ரமை அழைத்தவள் அவனிடம், விக்ரம், இங்க சாப்பாடு ஸ்மெல் செம டேஸ்டா வருது, எனக்கு ரொம்ப பசிக்குது என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுதே சிரித்துக்கொண்டே சமையல் கட்டில் இருந்து வெளியே வந்த செல்வராகவன் சுரபியை பார்த்து, உனக்காக தாமா நான் எல்லா சாப்பாடும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிடு என்று சொல்ல, இவர் யார் என்பது போல அவள் விக்ரமை பார்க்க, அவன் அவளை பார்த்து, இவர்தான் இனிமே நமக்கு சமையல் பண்ணி தர போறாரு என்று சொல்ல, அப்படியா, ஓகே தாத்தா, நான் சீக்கிரம் கை கால் கழுவிட்டு வரேன், சாப்பிடலாம், எனக்கு செம பசியா இருக்கு என்று சொன்னவள் கை கழுவி விட்டு வந்து டைனிங் டேபிளில் அமர்ந்தாள். உண்மையாவே இவன் ரொம்ப கிரேட் தான் என்று நினைத்தவள் சிரித்த முகத்துடன் அவனை பார்த்தாள். விக்ரமும் அவளை பார்த்து என்ன என்பது போல் கண்களால் கேட்க, ஒன்னும் இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் சாப்பிட ஆரம்பித்தாள். அப்பொழுது விக்ரம் அவளிடம், பேபி, நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்க தனியா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் என்று சொல்ல, ஏன் என்பது போல் அவள் பார்வை இருந்தது. ஒன்னில்ல, நான் ஒரு வேலை விஷயமா வெளியே போறேன் என்று சொன்னதுமே அவள் முகத்தில் அத்தனை கவலை இருந்தும் அதை வெளிக்காட்டாத அவனிடம், நீ என்னோட அசிஸ்டன்ட், அப்படி இருக்கப்போ எனக்கு தெரியாம உனக்கு என்ன வேலை இருக்கும், என்ன வேலை விஷயமா வெளியே போற என்று கேட்க, ஐயோ பேபி, இந்த வேலை விஷயமா வெளியே போக சொல்லி அனுப்புறதே ஆனந்தான். அது மட்டும் இல்லாம இது ஒன்றும் அந்த அளவுக்கு முக்கியமான ஒர்க் கிடையாது, அதனால தான் உன்னை அனுப்பல, நீ இங்க கொஞ்ச நாள் இரு, ஓகேவா என்று சொல்லிவிட்டு அவன் சாப்பிடத் தொடங்க, சுரபியால் அதற்கு மேல் எதுவும் பேச முடியவில்லை. ஆனால் அவன் தன்னை விட்டு பிரிந்து செல்லப் போகிறான் என்று நினைத்த அவள் மனதிற்குள் மிகவும் வலித்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.